வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னராகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர், ஒர்க்கிங் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள் எங்களுக்கு வேணும். கஸ்டமர்கள் வங்கி ஏல சொத்துக்கு மீட்பு அதிகாரிகள், அதாவது ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங் வேணும். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை. அனைவர் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளிக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யும். Velayutham Ashwin dot blogspot dot com அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன், அதாவது பார்த்துங்க. இதுதாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு தனி வீடுங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரோடு வித்தை பார்த்துங்க. ஒரு காருங்க நிப்பாட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ ரோடு வித்து இருக்குங்கிறத பார்த்துங்க. ரோடு வித்து அகலங்க. நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க, ஆர்கிடெக்சரல் டிசைன். சாவி வந்து பேங்க்கில் பேங்க்கில் இருக்குங்க. அதனால் நீங்கள் ஈஸியாக நினைச்சலாம், குடி போகலாம். கார் பார்க்கிங் இருக்குது. தனி வீடுங்க. தனி வீடு, திருவான்மியூர், சென்னை நாற்பத்தி ரெண்டு. நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. கார் பார்க்கிங் உள்ளது. சாவி வங்கியில் இருக்குது. தெற்கு பார்த்த வாசல். ஏல விலை ஏழைகால் கோடி. ஏல தேதி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தனி வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. திருவான்மியூர், சென்னை ஃபார்ட்டி டூ. நிலப்பரப்பு மூவாயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது சதுரடி. கட்டப்பட்ட பகுதி நாலாயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. தெற்கு பார்த்த வாசல், சவுத் ஃபேஸிங். ஏல விலை ஏழைகால் கோடி. ஏழு தேதி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் லைக் போட்டால் தான் வீடியோ லைக் போட்டால் தான் என்ன கூகுளில் வந்து நோட்டிஃபிகேஷன் நான் புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். அதனால் மறக்காமல் நீங்கள் வந்து லைக் போடுங்க.
வாகன ஏலம் போடுறேன், தங்க நகை ஏலம் போடுறேன், சொத்து ஏலம் போடுறேன். சப்போஸ் வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வருதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை தரேன். அதுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் இம்மீடியட்டாக உங்களுக்கு என்னுடைய நம்பர் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஷேர் பண்ணவும். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் போட்டிங்கன்னா புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் அதில் தேவையான வீடியோக்களை பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.